ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் முதல்ல பார்த்துடலாம். வெங்காயம் நிறைய கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பாஸ்மதி அரிசியை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. சிக்கன் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பூண்டு, இஞ்சி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். புதினா ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம். பிரியாணி தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் இன்றைக்கி நிறைய பேருக்கு செய்யறதுனால வட்டாக தான் எடுத்துருக்கோம். இதில் நெய்யை விட்டு நம்ம பிரியாணிக்கு எடுத்து வச்ச ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தெலாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணியில் டேஸ்ட் கிடைக்கும். வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்குனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இது போல் எண்ணெய் பிரிஞ்சு இப்படி தான் இருக்கணும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த புதினால கொஞ்சம் மட்டும் சேர்த்துப்போம். லாஸ்ட்டாக பாக்கி புதினாவை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் தான் இருக்கணும் வெந்து. அதுக்கப்புறமா நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதில் நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருந்த அரிசியை இது கூட சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். நாங்கள் விறகு அடுப்பில் செய்கிறதுனால நாங்கள் இன்றைக்கி தம் போட போகிறோம். மேலே கொஞ்சம் நெருப்பு அள்ளி வச்சு நல்லா தம் போட்டுட்டோம். அவ்வளோதான், நம்மளோட பிரியாணி ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.